வணக்கம் நண்பர்களே, பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்ப நீங்க கேட்க போறது பிரேமா காமேஸ்வரன் எழுதிய அக்னியின் சாரல். குரலால் உயிர் கொடுப்பது உங்கள் RJ Nithyasri. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் உங்களோட நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. கதைக்குள்ள போகலாம் வாங்க. அக்னியின் சாரல், அத்தியாயம் 21. நெருங்கும் அனைத்தையும் அக்னியாய் மாற்றுவதே இயற்கை எனக்கிட்ட பணி. மாற மனமில்லையெனில் பிழை எனதல்ல. அமைதியாய் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இயல்பாய் இருந்தது பாரதியின் புகுந்த வீட்டு பிரவேசம். மதியம் வரை உடனிருந்த பெற்றோர் விடைபெற நெஞ்சின் ஓரமாய் முதல் அழுத்தம் மறைத்துக் கொண்டு சிரித்தவாறு விடை கொடுத்தாள் பாரதி. செய்முறைகள் சீர்வரிசைகள் எதுவும் வேண்டாம் என சாரதி கூறியதால் அனைத்தும் நகையாய் வங்கியில் பாரதி பேரில் பணமாய் கொடுத்திருந்தனர் பாரதியின் பெற்றோர். அவர்கள் கொடுத்ததை பார்த்து ஓரளவு அமைதி அடைந்தார் ராஜன். ஒரு அளவு மட்டுமே. வீட்டின் மருமகள் முதல் நாள் வீட்டில் சமைப்பது சாரதியின் குடும்பத்தில் ஒரு சடங்காக இருந்தது. எனவே பாரதி இரவு உணவை செய்ய வீட்டில் இருந்த உறவு பெண்கள் உதவி செய்தனர். வீட்டில் 20 பேருக்கும் குறையாமல் இருந்தனர். அனைவருக்கும் செய்து முடித்து உணவு பரிமாறி உண்டு முடித்து உறங்க சென்ற நேரம் சாரதி இருவருக்குமான பயண பொதிகளுடன் வரவேற்பறை வந்து சேர்ந்தான். உறங்க சென்றவர்கள் தவிர்த்து கூடியிருந்த சொந்தங்கள் எல்லாம் அவன் முகத்தை பார்க்க பாரதியும் கேள்வியாய் நோக்கினாள் சாரதியை. என்ன பெரியவனே என கேட்டபடி வந்தார் மகேஸ்வரி. அவரை அழைத்துக் கொண்டு பார்த்தன் செல்ல ராஜனும் கிருஷ்ணனும் அவர்கள் பின் சென்றனர். இப்ப எங்கப்பா? குழப்பமாய் கேட்டார் மகேஸ்வரி. ஊட்டி போகணுமா? சாரதி பதில் சொல்ல அருகில் நின்ற கிருஷ்ணன் கேள்வியாக அண்ணனை பார்த்தான். நேத்துதான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, இன்னும் எவ்வளவு சடங்கு பாக்கி இருக்கு தெரியுமா? நீ பாட்டுக்கு அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க. என்ன பழக்கம் இதெல்லாம் மறந்து போச்சா? புதுசு புதுசா பண்ற என குதித்தார் ராஜன். இன்னும் தன் தந்தையோடு சாரதி இயல்பாக பேசவில்லை. அவர் கேட்டதற்கும் பதிலை தாயிடமே கூறினான். எங்க ஹாஸ்பிட்டல் ஓனர் கல்யாணத்துக்கு கிஃப்டா ஊட்டியில ஸ்டே பண்ண ஏற்பாடு பண்ணிருக்காருமா. இப்பதான் கால் பண்ணி சொன்னாரு. வேற வழி இல்ல, போயாகணும் என சொல்ல வேறு வழியின்றி மூவரும் சரியென தலையசைத்தனர். எத்தனை நாள்னா? கிருஷ்ணன் கேட்க அறையின் வாசல் நோக்கி சென்ற சாரதி திரும்பி, ஒரு வாரம் கிருஷ்ணா என புன்னகைத்தபடி சொல்லி சென்றான். பாரதி அருகில் வந்தவன், நீ போய் கிளம்பிட்டு வா, டின்னர் முடிச்சது கிளம்பணும் என்று கூறியபடி அவளை கடந்து சென்ற நிமிடம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடாத, அப்படி மாத்தினா வேற புடவை கட்டு, அதான் வசதி, அவளுக்கு மட்டும் கேட்கும் மெல்லிய குரலில் கூறி சென்றான். சாரதி சொன்னபடியே வேறு புடவையில் பாரதி தயாராகி வர மகேஸ்வரி மல்லிகை பூவை எடுத்து வந்து கொடுக்க அதையும் வைத்துக் கொண்டாள். கூடியிருந்த அனைவரிடமும் விடை பெற்றவர்களின் வாகனம் ஊட்டி நோக்கி விரைந்தது.
இப்ப வர ஒரு வார்த்தை கூட சொல்லல என்கிட்ட. இதுல என்னோட லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிருக்கீங்க என கேட்டவாறு பின்பக்கம் திரும்பி எட்டி பார்த்தவள், ஹே, இது அம்மா கிளம்பும் போது தனியா பேக் பண்ணுது, அப்ப அம்மாவுக்கும் தெரியுமா என சந்தேகமாய் கேட்டாள். ரூம் புக் பண்ணது உன் வருங்கால அண்ணியும் என் மச்சானும், அப்போ உங்க அம்மாவுக்கு தெரியாம இருக்குமா ரதி செல்லம் என கண் சிமிட்டி கேட்க பாரதி இன்பமாய் அதிர்ந்தாள். என்கிட்ட ஒண்ணு சொல்லல, உங்ககிட்ட எல்லாம் சொல்லிருக்காங்க என சந்தோஷமாய் சண்டையிட்டவள் ஒரு நொடி தாமதித்து, அத்தை வேற சொன்னாங்களேடா, என்னவோ ஹாஸ்பிட்டல் ஓனர் அரேஞ்ச் பண்ணதா என அவன் கண்களை பார்த்து கேட்க, பொய்மையும் வாய்மை எடுத்த புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின் என குறும்பு புன்னகையோடு கண் சிமிட்டி இலகுவாய் தோள்களை குலுக்கினான் சாரதி. அவன் தோள் சாய்ந்து, எனக்காகவா என பாரதி உள்ளே போன குரலில் கேட்க, நிச்சயமா இல்ல பேபி, முழுக்க முழுக்க எனக்காக. இங்க இருந்தா சோ மெனி டிஸ்டர்பன்ஸ், நிறைய சடங்கு விருந்து அது இதுன்னு ஒரு மாசம் கிட்ட ஓடிடும். அதுக்கு பின்ன போனா அதுக்கு பேர் ஹனிமூன் இல்லையே, ஃபேமிலி டூர். ஆனா நான் 3 days தான் புக் பண்ண போனேன். சிவா பார்த்துட்டு இது என்னோட கிஃப்ட்னு சொல்லி 1 week book பண்ணிட்டான். தங்கமான மச்சான் என பேசிக்கொண்டு வந்தவனை இறுக்கி அணைத்து கொண்டாள் பாரதி. அவள் கேட்டது எதற்காக அண்ணன் கொடுத்ததை வேறு ஒருவர் கொடுத்ததாக கூறினாய் என்று. அவள் கேட்க வந்தது புரிந்தும் புரியாதவனாக பதில் பேசிக் கொண்டு வந்தவனை இன்னும் அதிகமாய் பிடித்தது பாரதிக்கு. இதுவரை அவள் உணர்ந்திராத அமைதியை தத்தெடுத்தது மனது. அவள் மௌனம் உணர்ந்தவன் மெல்லிசையை துணைக்கு அழைத்தான். 90களின் காதல் பாடல்கள் காதுக்குள் குறுகுறுக்க பார்த்தனின் பார்வையும் சீண்டல்களும் கன்னம் சிவக்க வைத்தது பெண் பாவையை. நடு இரவு நெருங்க கேட்டுக்கொண்டிருந்த பாடல்களின் திசை மாறியது பார்த்தனின் பார்வை போல. குளிரது குளிரது இரு உயிர் குளிரது காதல் உறவாடி, நகரது நகரது ஒரு விரல் நகரது மோட்ச வழி தேடி, கடலலை தீ பிடித்தால் மீன்களின் கனவுகள் கரைவதில்லை, ஊர்களில் தீ பிடித்தால் காதலில் உறவுகள் எரிவதில்லை. பாடலில் மூழ்கிய பார்த்தன் பாடலின் கூடவே இணைந்து பாடியவன் பாரதியை பார்த்து கொண்டே வாகனத்தின் வேகத்தை குறைத்து கொண்டு வந்தான். தேகத்தை அணைத்துவிடு, சுடு தீ கூட அணைந்துவிடும். அட உன் பேச்சிலும் விடும் உன் மூச்சிலும் சுற்றி நின்றாலும் தீவண்ணம் அணைவது திண்ணம் என்ற பாடலின் இறுதி வரிகளில் மொத்தமாய் நிறுத்தியிருந்தான். கைகளை கட்டிக்கொண்டு தன்னை நோக்கி முழுதாய் திரும்பி அமர்ந்திருந்தவனின் பார்வை அணைந்திருந்த கண்ணாடி தடுப்பையும் தாண்டி அவளை துளைத்தது. அமர்ந்திருந்த இருக்கையை முடிந்தவரை பின்தள்ளி பக்கத்தில் அமர்ந்திருந்த பாரதியை இடைப்பற்றி இழுத்து நொடியில் தன் மடியில் அமர்த்தியவன் அதிர்ந்து பார்த்தவளின் விழிகளை பார்த்து கொண்டே இதழ்களை இதழ்களால் நிதானமாய் அணைத்துக் கொண்டான். வேகமாய் இருந்தால் நொடிகளில் மூச்சுக்கு ஏங்கி இருப்பாள். விழிகள் மூடி சிற்பத்தை ரசிக்கும் ரசிகனாய் ரசித்த முத்தத்தில் சின்னவளின் சித்தத்தை சிதறி எடுத்தான்.
தேசிய நெடுஞ்சாலையில் வேகமாய் சீறி பாய்ந்த வண்டியின் அதீத சத்தத்தில் சட்டென விலகியவர்கள் முகம் அந்திவானமாய் சிவந்திருந்தது. கஷ்டப்பட்டு தன் இடம் சென்று அமர்ந்தவள், வீடு பெட்ரூம் எல்லாம் ஆகாது, இந்த கேடிக்கு இவன் கார் தான் வசதி போல என முகம் திருப்பி முணுமுணுக்க, அப்படிதான் போலடே, இந்த கார்ல தான் நம்ம ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும்னு இருந்தா யார் மாத்த முடியும் என்றவனின் பதிலில் எது என அதிர்ந்து விட்டாள் பாரதி. அவளின் பாவனையில் வெடித்து சிரித்தவன் தண்ணீர் எடுத்து பருகி அவளுக்கும் கொடுத்து வண்டியை எடுத்தான். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா அதான் நடந்திருக்கும், அவ்வளோ காஞ்சு போயிருக்கேன் போல தனக்குத்தானே புலம்பியவன் வண்டியின் வேகத்தை அதிகரித்தான். ஊட்டியில் அவர்கள் தங்கும் இடம் வந்து சேர மெல்லிய தூறல் அவர்களை வரவேற்றது. அதிகாலை 6 மணிக்கு வந்தவர்கள் அலுப்பு தீர சுடுநீரில் குளித்து காலை உணவையும் முடித்துவிட்டு படுக்கையில் அமர இருவருக்கும் கண்கள் தாமாய் மூடியது. நன்றாய் தூங்கியவர்கள் எழும்போது மாலையை நெருங்கி இருந்தது நேரம். விழிகள் பேசிக்கொள்ள இதழ்கள் மௌனமானது. இரவு உணவும் மௌனத்தின் ஆதிக்கத்தில் முடிய இத்தனை நாட்கள் சலசலத்தவன் மீண்டும் முதல் நாள் கண்டது போல் அமைதியானான். அந்த அமைதியை தாங்க முடியாத பாரதி அறையை ஒட்டியிருந்த பால்கனியில் சென்று நின்றாள். வெகுநேரம் நின்றும் அவன் வராததால் மீண்டும் அறையினுள் நுழைந்தாள் பாரதி. சொல்லித் தெரிய தேவையில்லாத மன்மதக்கலை கற்க வேண்டிய நேரம் அது. உடலின் ஒவ்வொரு அணுக்கூறினையும் பற்றி கற்று தேர்ந்த மருத்துவன் உலகத்தின் தொன்மையான படைப்பின் பாடசாலையாம் பள்ளியறையில் அமர்ந்திருந்தான். காதல் கொண்டு கை சேர்த்த உயிர்கள் மெய்சேர காத்திருந்த தருணம் உள்நுழைந்தாள் பாவை. ஆதி மனிதன் பேசிய அன்பின் மொழி கொண்டு உயிர் ஓவியம் ஒன்று தீட்ட முயன்ற நேரம் அழுத்தமானவன் கண்களில் அவள் கண்ட பாவங்கள் அவளை கொள்ளையிட்டு சென்றது. பார்வையில் சேதம் செய்தான் அவளை. பார்த்தனின் பார்வை தன்னை சந்தித்தவளின் இதழ்களில் சிறு புன்னகை. புன்னகை சிந்தும் இதழ்களில் படிந்தவனின் பார்வையில் பாரதியும் தடுமாறி போனாள். வாசல் வந்தவள் வசந்தம் தர அருகில் வராது நிற்க எழுந்தவன் அவளை நோக்கி முன்னேறினான். அப்பொழுதும் அசையாது இரு கரங்களையும் கட்டிக்கொண்டு நிற்கும் தன்னவளில் கரைந்து போனவன் அவள் பின் வந்த கதவினை மூடி தாளிட்டான். பின் வந்து நின்றவனில் முழுவதுமாய் சாய்ந்து, இன்னும் எவ்வளவு நேரம் பார்த்துட்டே இருக்க போறடா என்று முணுமுணுத்தவளின் இதழ்களில் ஒரு விரல் வைத்து நிறுத்தியவன் வெற்றிடையில் கரம் பதிக்க இதமான அவன் கை சூட்டில் தேகம் சிலிர்த்தடங்கியது அவளுக்கு. மென்மையாய் தன்மேல் சாய்ந்திருந்தவளை சுருட்டி தன்னுள் இணைத்துக் கொள்வது போல் மெல்லிடையை வளைத்தவனின் வேகத்தில் பெண்ணுக்குள் ஒரு பூகம்பம். கழுத்தோரம் பட்ட ஈர வெப்பத்தில் கிறங்கியவளின் காதோரம், வேணுமே ரதி பேபி, ஆரம்பிக்கலாமா என்ற மோக வார்த்தைகள் தீண்டி அவள் தலை அசைந்த வேகத்தில் அந்தரத்தில் மிதந்தாள் பெண். கரங்களில் அள்ளி கொண்டவனின் மார்பில் முகம் புதைத்தவள் கழுத்தினை கட்டி கொண்டாள். மெத்தையின் அருகில் சென்றவன் தன் தத்தையை அதில் கிடத்திட இரு கை நீட்டி அழைத்தவளின் கரங்களுக்குள் விரும்பியே சிறைப்பட்டான். கண்கள் நான்கும் கண்ணி வைக்க எதில் யார் வீழ்ந்தனர், யார் வென்றனர் என்று அறியாது தவிக்கும் வண்ணம் இருந்தது அவர்களின் நிலை. இதழ் மூடிய மீசையின் ஒவ்வொரு இழையும் ஒரு நூறு சிலிர்ப்பை தந்தது மங்கையின் தேகத்திற்கு. அவன் ஒரு முத்தம் என்றான். இவளோ பல நூறாய் உணர்ந்தாள். சின்ன பெண்ணின் முத்து முத்தம் பித்தம் கொள்ள செய்தது பார்த்தனை. மருத்துவமனை மயக்க மைவழி போதுமானதாய் இருந்தது. அவயங்கள் அனைத்தும் அதனதன் இணை தேட இதுவரை அறியாத காதலின் கலவி தேசம் அவர்களை சுகமாய் அணைத்துக் கொண்டது. அவயங்களின் இணை கண்டும் தீராத மோகம் அனைத்தும் அனைத்திற்குமாய் வழங்கி முயங்கிய பின்னும் தீண்டாத இடம் இன்னும் மிச்சமிருப்பதாய் கொதித்தது, தகித்தது. நாளை என்ற நாளே இல்லாததைப் போல் தேவைகள் நீள சேவைகள் தொடர்ந்தது. வேடனும் மானுமாய் உவமை சொல்லப்பட்ட காதல் கூடம் ஆளுமை மிகுந்த ஆண் பெண் அரிமாக்களின் ஆலிங்கனமாய் மாறி நின்றது. இணையான இருவர் பொருத்திக் கொள்ளும் போர்க்களம் போல் மாறி நின்றது மஞ்சம். காயங்களும் சுகமளிக்கும் அதிசய போர்க்களம் அது. காயம் தீர்க்கும் மருத்துவன் அன்று காயங்களையும் கொடுத்தான். அந்த காயத்திற்கு மருந்தாய் தன்னையே பூசி காயமும் ஆற்றினான். கொடுப்பதும் இன்பம், கொடுக்கப்படுவதும் இன்பம், தடுப்பதும் இன்பம், தடுக்கப்படுவதும் இன்பம், ஓடுவதும் இன்பம், ஓடிப்பின் கூடுவதும் இன்பம் என முரண்களின் தேசம். போக வேண்டுமே என பாரதி வற்புறுத்தி அழைத்த நேரம் தவிர்த்து மற்ற நேரமெல்லாம் தங்களை படிப்பித்துக் கொண்டார்கள். எத்தனை எத்தனை சந்தேகங்கள் பள்ளியறை பாடத்தில் அத்தனையும் ஒரு மோகப் புன்னகையோடு தீர்க்கப்பட்டது. வெண்பனியில் குளித்த ரோஜாவாய் முகம் ஜொலித்தது பாரதிக்கு. அழுத்தமானவன் அவள் அருகில் விடலை பருவம் மீண்டு கொண்டான். 6 நாட்களும் ஆனந்தமாய் கூடி கரைய ஊருக்கு வந்தவர்கள் தங்களின் இயல்பு நிலைக்கு திரும்பினர். குலதெய்வ கோவில் சென்று பொங்கல் வைத்து வழிபட்டனர். கிருஷ்ணன் சென்னைக்கு சென்றுவிட பாரதியால் அவனோடு பேச முடியவில்லை. சாரதி சொன்ன போலவே விருந்துகள் சடங்குகள் என பகல் பொழுதுகள் ஓடி மறைய இரவுகள் அனைத்தும் முதலிரவாய் முத்திரை பதித்தது. திருமணம் முடிந்த 2வது வாரம் பாரதி தனது பணியிலிருந்து விலகிக் கொண்டாள். எப்படியும் மதுரையில்தான் வாழ்க்கை என்றான பின் சென்னை செல்ல அவளுக்கே பிடிக்கவில்லை. தேவையெனில் மதுரையில் இருக்கும் மென்பொருள் நிறுவனங்களில் மீண்டும் ஒரு வேலை பெற்றுக் கொள்ளலாம் என எண்ணியவள் குடும்பத்தினரிடம் சொல்லிவிட்டு விலகல் கடிதத்தை அனுப்பியிருந்தாள் தான் வேலை பார்க்கும் நிறுவனத்திற்கு. காலை முதல் மாலை வரை வீட்டில் தனித்திருப்பது மட்டுமே கடினமாக இருந்தது. வீட்டு வேலைக்கு ஆட்கள் இருக்க எந்த பிரச்சனையும் இல்லை. சமையல் வேலைக்கு வந்தவரை உடன் உதவிக்கு வைத்துக் கொண்டு அவ்வப்போது பாரதி சமையலும் செய்தாள். எந்த சுணக்கமும் இல்லை அவளின் நாட்களில். ஆனால் சாரதியின் ஓட்டம் கண்டவள் முதலில் பிரமித்தாள். பின்னர் யோசிக்க ஆரம்பித்தாள். அவள் படித்த படிப்பு எதற்கெந்த ஓட்டம் என்ற கேள்வியில் வந்து அவளை நிறுத்தியது. இரவு பணியை அறவே தவிர்த்திருந்தான் சாரதி. அப்படியும் அவன் வீடு வந்து சேர நேரம் 10 நெருங்கியது.
நண்பனின் கிளினிக் செல்வதில் பார்த்தனுக்கு அப்படி ஒன்றும் சொல்லிக்கொள்ளும் வண்ணம் வருமானம் வந்துவிடவில்லை. பின்னர் எதற்கு இவ்வளவு நேரம் விரயமாக வேண்டும் என்ற கேள்வி அவள் மூளையை குடைய, நாமே சிறிய அளவில் கிளினிக் அமைத்தால் அலைச்சலும் குறையும், எதிர்காலத்தில் நமக்கு மட்டுமே உரிய சொத்தாகவும் இருக்கும் என்ற பதிலில் வந்து நின்றது. சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்தவள் அன்று இரவே பார்த்தனிடம் அதை குறித்து பேசினாள். பாரதிக்கு அந்த வீட்டில் மிகவும் பிடித்த இடம் மாடி தோட்டமும் அதில் அமைக்கப்பட்டிருந்த ஊஞ்சலும் தான். இரவு உணவை இருவரும் சேர்ந்து முடித்த பிறகு சாரதியின் கைப்பிடித்து இழுத்து வந்தாள் மாடிக்கு. வந்தவர்களை வரவேற்றது பூக்களின் வாசமும் ஊஞ்சலும். எப்பொழுதும் போல அவள் அமர்ந்ததும் மடி சாய்ந்தவனின் முகம் வருடியது பாரதியின் கைகள். காலை முதல் ஓடிய ஓட்டத்திற்கு இதமாயிருந்தது அவளின் வருடல்கள். பார்த்தி, பார்த்தி சொல்லுடி. சொல்லியவன் திரும்பி இடைமறைத்த புடவை விலக்கி வயிற்றில் முகம் புதைக்க தலை கோதியவள் கை ஒரு நிமிடம் நின்று மீண்டும் தொடர்ந்தது. ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும், நீ எழும்பி உட்காருடா. முடியாது, இப்படிதான் இருப்பேன், சொன்னா சொல்ல, இல்லைன்னா போ. நாமளே கிளினிக் ஸ்டார்ட் பண்ணிடலாமே பார்த்தி, எதுக்கு இன்னொருத்தவங்க இடத்துல நம்ம எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணணும் என கேட்க, ஆல்ரெடி யோசிச்சேன்டி, ஆனா அப்ப தனியா பண்ண ஃபைனான்ஸ் கொஞ்சம் இடிச்சுது. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போனதும் அதுவே போதும் போல தோணிடுச்சு. இல்லடா, ஹாஸ்பிட்டல் போறது கூட ஓகே, ஆனா ஈவினிங் போற கிளினிக் அத அவன் கேட்டாண்டி. இப்போ அவன் எம்டி பண்ணிட்டு இருக்கான், சோ அவனால பார்க்க முடியாது, அதான் நான் பாக்குறேன். அவன் வந்ததும் அவன்கிட்ட கொடுத்துட்டு கிளம்பணும். ஜஸ்ட் டைம் பாஸ் தான். நானும் எம்டி ப்ரிப்பரேஷன்ல தான் இருக்கேன், கிடைச்சிட்டு அங்க போயிடுவேன். எல்லாம் ஓகேடா, அப்போ கிளினிக் போட முடியாது, இப்போ போடலாம் தானே, நமக்குன்னு ஒரு இடம். ஒருவேளை நீ ஹையர் ஸ்டடிஸ் போனா கூட உன் ஃப்ரெண்டு போல வேற ஒருத்தங்களை வச்சு ரன் பண்ணலாம். நானும் வீட்டுல சும்மா தான் இருக்கேன், அப்பப்போ போய் மேனேஜ்மெண்ட் பார்த்தப்ப அப்படியே டெவலப் பண்ணி ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிடலாம்டா என்று பாரதி நிறுத்த, நட்சத்திர ஜன்னலில் வானமெட்டி பாக்குது, சிறகை விரித்து பறப்போம் லலலலலலலலா. பார்த்தன் பாடலை பாட மடியில் இருந்தவனின் தலையை பிடித்து தள்ளிவிட்டாள் பாரதி. அடே ஈஃபில் டவர் வளர்ந்துகிட்டவனே, என்ன லந்தா, எவ்வளவு யோசிச்சு சீரியஸா சொல்லிட்டு இருக்க, நக்கல் பண்ற போடா என சொல்லிக்கொண்டே சரமாரியாக அடித்தாள் பாரதி. புன்னகையோடு அடி வாங்கியவன், ஹே அதெல்லாம் பெரிய ப்ராசஸ் ரதிக்குட்டி, ஒரு பாட்டுல ஒபாமா ஆக முடியாது, புரியுதா என அவள் தலையை பிடித்து ஆட்டினான் சாரதி. இல்ல பார்த்தி, உனக்கு உன்னோட ப்ரொஃபஷன்ல நல்ல நாலேஜ் இருக்கு, கண்டிப்பா நல்லா வருவடா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. உன்னோட சீனியர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் பேசு, உனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸ்டார்டிங் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், அந்த நேரம் உன்னோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணு, நாம சமாளிக்கலாம் என மீண்டும் உறுதியுடன் கூறியவனின் விழிகள் அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. பார்த்தனுக்கும் அந்த ஆசை இருந்தது. ஆனால் ஒரு நிலை அடையும் வரை அதிலிருந்து நிலையான வருமானம் வராது என எண்ணியே தள்ளி போட்டான். வீட்டில் இது குறித்து கேட்க அனைவரும் ஏக மனதாக மறுக்க பின்னர் அது கருத்திலிருந்தும் மறைந்து போனது. இன்று மீண்டும் பாரதி அதன் சாதக பாதகங்களை வரிசைப்படுத்தி கண்முன்னே காட்ட செய்து பார்த்தால் என்ன என்ற எண்ணம் தோன்றிட பாரதி குடும்பம் மற்றும் சாரதியின் மருத்துவ நண்பர்கள் அனைவரும் வாழ்த்து சொல்ல சாரதியின் குடும்பம் மட்டும் எதிராய் நின்றது. அது பாரதிக்கு வியப்பை தந்தது. இந்த விஷயத்தை சாரதி வீட்டில் சொல்ல முதல் வாக்குவாதம், இல்லை இல்லை, முதல் விதண்டாவாதம் கண்டாள் பாரதி. நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களோட அன்புக்கு என் பெரு நன்றிகள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன் மற்றும் RJ Nithyasri. நன்றி, வணக்கம்.